ஐபிஎல்ல பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆகாத டீம்லாம் குவாலிஃபை ஆன டீம்ஸோட குடியை கெடுக்கிற ஸ்கிரிப்ட் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. எல்எஸ்ஜி ஜிடியை தோக்கடிச்சாங்க. இப்போ எஸ்ஆர்எச் ஆர்சிபியை தோக்கடிச்சிருக்காங்க. அதுவும் நேத்து மேட்ச்ல 15.3 ஓவர்ல 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 173 ரன்களை எடுத்த ஆர்சிபி அடுத்த 4.3 ஓவர்ல வெறும் 16 ரன்னுக்கு 7 விக்கெட்டுகளை இழந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஆர்சிபிக்கு 200 ரன்களை சேஸ் பண்றதுல ஒரு கண்டம் இருக்குங்க. இந்த 18 வருஷ ஐபிஎல் வரலாற்றுல இது வரைக்கும் 2 முறை தான் ஆர்சிபி 200 ரன்களுக்கு மேல சேஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஒண்ணு போன வருஷம் ஜிடி கூட will Jacks 41 பால்ல செஞ்சுரி போட்டு மேல வச்சு 200 ரன்களை சேஸ் பண்ணி 206 ஸ்கோர் பண்ண மேட்ச். இன்னொன்னு 2010ல கிங்ஸ் 11 பஞ்சாப் மேட்ச்ல 204 ரன்களை சேஸ் பண்ணுது. சாம்பியன்ஸ் லீக்ல ஒரு 2 தடவை 200 ரன்களுக்கு மேல சேஸ் செய்து ஆர்சிபி வின் பண்ணிருக்காங்க. மொத்தமா 4 தடவை 200 ரன்களுக்கு மேல ஆர்சிபி சேஸ் பண்ணி இருந்தாலும் ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் 800 பிளஸ் ரன் டார்கெட் ஆர்சிபிக்கு தலைவலியா தான் இருந்திருக்கு. 2016 ஐபிஎல் ஃபைனல்ல கூட 208 ரன்களை சேஸ் பண்ண முடியாம தான் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க ஆர்சிபி. சோ ஆர்சிபி 200 ரன்களுக்கு மேல சேஸ் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். ஐபிஎல்ல இன்னும் லீக்ல 5 மேட்ச் தான் பேலன்ஸ் இருக்கு. அதுல எஸ்ஆர்எச் vs KKR match தவிர எல்லா மேட்சும் டாப் 4ல யார் யார் எந்த இடத்தை பிடிக்க போறாங்கன்றத முடிவு பண்ணும். ஒருவேளை ஜிடி சிஎஸ்கே மேட்ச்லயும் பஞ்சாப் டிசி உடனான இன்னிங் மேட்ச்லயும் தோல்வி அடைஞ்சா டாப் 2 ரேஸ் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாறிடும்.